அடிய மந்திரி பிரதானிகளே, இன்று என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள்?
இன்றுதான் உங்க அவர் வரக்கூடிய நாள். ஏ ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு?
ஆமா ஆமாமா ஆமா.
இந்த பாரு,
எவ்வளவு காலம் கழிச்சு ரெண்டு பேரும் சந்திக்க போறீங்க?
ஆமா, நான் சந்திக்கிறது இருக்கட்டும், நான் அவர் கூட பேச போறது இல்ல.
ஏமா சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சொல்றேன், எவ்வளவு அவர்கிட்ட பேசணும், ஒரு முகத்தை பார்க்கணும், அவரை தொடணும், அவருக்கு பக்கத்துல போகணும்னு நினைச்சீங்க, ஒரே சொருதான்.
ஆ ஆ நினைச்சா
நான் எப்படி பேசாம ரோசமா இருக்கணும், அதை போன்று தாங்களும் இருக்கணும்.
சரிங்கம்மா.
எவ்வளவு போய் ஒட்டுறது உரசுறது இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்க ரெண்டு பேரும், அவ்வளவுதான் நடக்கிறதே வேற.
ஆ நீங்க சொல்லிடுவீங்க.
எனக்கு இருக்கிற ரோசம் உங்களுக்கும் இருக்கணும், சரியா?
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஆமா, அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க வந்து எதையும் பேசிடக்கூடாது. ஆகையினால நம்ம வந்து இப்ப என்ன பண்ண போறோம்
நாங்க பாத்துக்கிறோம்மா, நீங்க உட்காருங்க.
நீங்க அமருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
பாத்துக்கிறீங்களா?
நாங்க பாத்துக்கிறோம்.
ஆகையினால இந்த இடத்துல நீங்களும் என்னோட சேர்ந்து கெந்தாக்கிற காரணத்தினால சந்தோஷமாக சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, ஒட்டு விரிந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே, மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டேனே,
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. அவ்வளவுதான். பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணை இல்லையே, எடுத்து சொல்ல மனம் இருந்தும்
வார்த்தை வரவில்லையே.
என்னென்னவோ நினைவில் நானும் விடவில்லையே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
ஒரு பொழுது மலராத கொடி வளர்ந்தேனா, ஒரு தடவை தேன் குடித்து மடியில் விழுந்தேனா, இரவினிலே நிலவினிலே
என்னை மறந்தேனா?
இளமை தரும் சுகத்தினிலே தனிமை தவழ்ந்தேனா,
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
சேர்ந்திட கண்டேனே, வாண்டும் கடலினிலே கலந்திட கண்டேனே, விரிந்த மலரினிலே
அங்கே மூழ்கிட கண்டேனே.
மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. இப்பொழுது உங்களை அறிவிக்கின்றேன், எவளும் அவர் கூட பேசக்கூடாது, பாடக்கூடாது, நிற்கக்கூடாது.
வாங்கண்ணே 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 வாங்க.
என்னை விட்டு விலகி போக முடியுமா? அந்த பாட்டை நீங்கள் பாடும்போது வேளாங்குடி ஊரார்கள் சார்பாக.
அப்படியா? அப்படியா? ஊரார்கள் சார்பாக என்னை விட்டு ஓடி போக முடியுமா? அம்மா பாடினாங்கல்ல அந்த பாட்டு. அன்பளிப்பு செய்து பெருமை சேர்த்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். பாடக்கூடிய நேரத்திலே கண்டிப்பாக பாடுகின்றேன். இதை பாருங்க, எச்சரிக்கிறேன், யாரும் பேசக்கூடாது, ரோசத்தோட இருக்கணும்.
ஆமாமா, அவர் 5 வருஷம் சென்று வர்றேன்.
ரோசத்தை அடகு வச்சிங்க ஒரே சொருவு தான் பாத்துக்கிறேன்.
ஒரு வருஷமா 2 வருஷமா ஏண்டி 5 வருஷம் சென்று வந்தா உன் புருஷனா இருந்தா என்ன பண்ணுவ? துவச்சு காய போட்டுருவ. காய்ச்சி ஊத்திடுவேன். காய்ச்சி எதுல ஊத்துவ? இவளும் பொறுமைக்காரிதான், பொறுமையானவ. வராரு வராரு வராரு, திருப்பி கொடி போ.
வந்தே மங்களம் மனசுக்கு வந்தே
வந்தேன் வந்தனமும் மனசுக்கு வந்தேன், மதுராபுரி ராணிய வந்தேன் வந்தனம் மனசுக்கு வந்தேன்.
வந்தே மங்களம் மனசு தந்தே மகராணி புரியாணி வந்தே மங்களம் மனசு கண்டே
என்னது குலமதில் புதித்திட்ட
மலர்ந்து
இரவு 2 கோடி விரவில் உணர்ந்து இடத்தை நாடி வந்தேன். இரவு 2 கோடி விரவில் உணர்ந்து இடத்தை நாடி வந்தேன். வந்தனம் மனசுக்கு
தந்தே.
இதுல
ஒண்ணும் குறைச்சல்ல. 5 வருஷமா யாருதான் தாங்குவா? போதும்.
என்ன இது?
என்னையும் பாரு. இது
என்னைக்கு இல்லாதது இன்று நடக்கிறது. கட்டிய கணவன் 5 வருடமாக வரவில்லை. இவ கோபப்படலாம். யாரு இவ கோபப்படலாம் யா? ஆனா பரிவார பெண்களும் இப்படி திரும்பி கூட பார்க்காம நிற்கிறார்கள். என்ன காரணம்?
எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, யாரு வந்தா பேசாம.
பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
எங்க அம்மா யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, யாரு வந்தாலும் மூஞ்சிய கொடுத்து பேசக்கூடாது.
திருப்பிக்க திருப்பிக்க
பாடுறா, மூஞ்சிய கொடுத்து பேசக்கூடாதுட்டாங்களா?
ஆமா, உங்களை திரும்பி கூட பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏண்டி உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா?
கொஞ்சம் கூட இல்லம்மா.
பேசக்கூடாதுன்னு சொல்றேன், நீங்களா பேசிக்கிட்டு இருக்கீங்களடி. என்னடி
இத்தனை நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் இட்டிட்டு நோகுதம்மா.
இத்தனை நேரமாக இப்படி நோகுதம்மா.
இத்தனை நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் இட்டிட்டு நோகுதம்மா. சத்தியமாக இனி சகிக்க என்னால் ஆகாது.
சத்தியமாக இனி எங்களுக்கு
சத்தியமாக இனி சகிக்க என்னால் ஆகாது. தரணியால் அரசிய பருவம் ஏனோ தகாது. இத்தனை நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் இட்டிட்டு நோகுதம்மா. நோகுதம்மா.
ஏண்டி?
கணவனாகிய நான் வந்திருக்கிறேன், வாருங்கள் என்று உபசரிக்காமல் என்ன வரும்?
கேட்டோம்னா புடிச்சு விடவா?
என்ன
ஐயா அம்மா புடிச்சு விடுறாங்களாம்.
கணவன் வந்தவுடன் அன்போடு உபசரித்தால் அடிக்கடி வந்துட்டு போயிருக்கலாம். இப்படி கோவப்படுறவட்ட எப்படி வர முடியும்?
நீங்கள் இப்படி எல்லாம் இருக்கலாமா?
நீங்களும் அதான் ஓர வஞ்சனை பண்ணக்கூடாது.
என்ன
தள்ளுங்கடி நாயே.
என்னடா இது? இது யாரும் கொஞ்சம் ஒதுங்காம போயிருந்துச்சுங்க, தூண்ல விழுந்து விட்டு கழுத்துல பட்டு கழுத்து துண்டா போயிருக்கும். அவ்வளவு கோபக்காரி.
உங்களுக்கே இது நியாயமா தெரியுதா?
ஐயா எவ்வளவு பிடிச்சி
இல்ல நியாயமா தெரியுதா? 5 வருஷம், ஒரு வருஷம் 2
ஒரு வருஷமா
ஒரு வருஷம் 2 வருஷமா 5 வருஷம்
வருஷமா 5.
ஐயா ஐயா எவ்வளவு பிடிச்சி இவ்வளவு பிடிச்சி
5 வருஷம்
ஏண்டி இப்ப உங்களுக்கு என்ன ஆச்சு?
5 வருஷமா ஓர வஞ்சனை பண்ணி
இல்ல
எங்க அம்மா பாவம் தானே? எங்க அம்மா பாவம் இல்லையா?
இல்ல அம்மா பாவமா நீங்க
எனக்கெல்லாம் அப்படியே முழு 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 முழு.
சரி, அம்மா பாவமா நீங்க பாவம் நினைக்கிறீங்க?
அம்மாவுக்கு பதிலா நாங்க தான் வேதனைப்பட்டோம்.
எங்க அம்மா ஒத்தாளா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
எவ்வளவு
அது அம்மா கோவப்படட்டும், ஆனா உங்களுக்கு எந்த கோபம்?
எங்களுக்கு அந்த வயிற்றுச்சல் இருக்காதா?
அடி போங்கடி என்கிட்ட.
எங்களுக்கு துடிக்காதா?
இப்ப போய் பாப்போமே என்னதான் பண்றான்னு. போ.
இந்த பாரடியை உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே நான் இருந்துகிட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? பேசல பேசல அப்படின்னு நீங்க போய் ஒட்டுறதும் நீங்க போய் உரசுறதும் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு?
இல்லம்மா. எப்படிம்மா இருக்கு?
எனக்கு இல்ல ரோசம் உங்களுக்கு இல்லாம ஏன் போச்சு?
அம்மா, நான் உங்களுக்காக பேசிட்டு இருக்கேம்மா.
நான் கேக்குறேன். நல்லா வாங்கினாங்க வாங்கிக்கிட்ட.
என்னதான் இருந்தாலும் கல்லானாலும் கனவு. ஆமா,
இதுல இருந்து என்ன சொல்ல வரீங்க?
புல்லானாலும் புரிச்சல்லம்மா.
அப்படியா? அப்படி நீங்க நினைக்கிறீங்க.
சொல்லுமா.
சரி, இப்ப சொல்றேன், பேசக்கூடாது.
பேசாம இரு, பேசாம இரு, பேசாம இரு.
ஆமா, பேசாம இரு.
இந்தாடி இங்க வா.
ஐயோ ஐயோ, இதுதான் இப்படி கட்டிக்கிட்டு ஏறுது. அவரை கட்ட
கால்கள் நோகுதம்மா, எந்தன் கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்யம்மா. கால்கள் நோகுதம்மா,
கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்யம்மா. கால்கள் நோகுதம்மா,
காவலாகுற காலராணியே கோபமாகுமா? கால்கள் நோகுதம்மா, காவலாய் காலராணியே கோபமாகுமா?
கால்கள் நோகுதம்மா, கருணை செய்யம்மா. கால்கள் நோகுதம்மா,
அக்கினைக்கு பயந்து
பயந்து
உந்தன் ஆக்கினைக்கு பயந்து நானும் அஞ்சிய ஓடி வந்தேன்.
கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்யம்மா.
அக்கினைக்கு பயந்து நானும் அஞ்சிய ஓடி வந்தேன்.
என்ன ஆக்கி நக்கின்றாரு?
காதலாகினி மேல கோபமும் மேனி நான் நொந்தேன். கால்கள் நோகு கொஞ்சம் கருணை செய்யமா நோகுதம்மா.
நோகுதம்மா, கால்கள் நோகுதம்மா.
அம்மா,
என்னடா இவ்வளவு நேரம் நிக்கிறமே, ஒரு பொம்பளை புள்ள
ஏம்மா, கொஞ்சம்
கொஞ்சம் கூட ஒரு இறக்கம் இல்லாம
எனக்கு இறக்குதுமா அவரை பார்த்த உடனே. உங்களுக்கு இறக்கம் இல்லையா?
என்னடி பிரச்சனை?
பாவம்மா இருடி, எனக்கு ரொம்ப இரக்கமா இருக்கு.
சொல்லுமா, எடுத்து சொல்லுமா நீ. பரவாயில்ல, இப்ப பரிவார பெண்கள்லாம் எனக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, பேசுமா.
உங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு மனசு ரொம்ப இரக்கமா இருக்கு.
ரொம்ப இறங்குது.
அம்மா, என்னதான் இருந்தாலும் கல்லானாலும் கலவர், புல்லானாலும் புருஷர், இப்படியெல்லாம் விட்டுறலாமாம்மா?
சரி,
கல்லானாலும் கடுக்கியம், புல்லானாலும் புடுக்கு.
பரவாயில்ல, நம்மாளு. அதனால இப்ப இங்க பாருங்க, இவ்வளவு தூரம் நீங்களும் சொல்லிட்டீங்க, நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன். இப்ப நான் என்ன செய்யறேன்?
நீங்க தைரியமா போங்க.
ஏன் பொண்டாட்டி நீ என்ன சொல்றது, நீ என்ன சொல்றது, நீ என்ன சொல்றது, நீ என்ன
ஆமா, நான் என்ன பேச சொல்றேன், நான் எதுக்கு சொல்றேன், நீங்க வேணா போங்க, தைரியமா போங்க.
ஏன் பொண்டாட்டி நான் போறேன்,
சரியான மனுஷன் நேரு நேர போங்க பாப்போம், போங்க பாப்போம்.
இந்தா போறேன்ல.
சாமி வந்துருச்சு, ஏன் சாமி வந்துருச்சு, ஏன் சாமி வந்துருச்சு, கிருஷ்ண சாமி வந்துருச்சு, பெருமா சாமி வந்துருச்சு.
யாருக்குமா சாமி வந்துச்சு?
அண்ணா வணக்கம் அண்ணா.
தங்கா வாழ்க வளமுடன்.
நல்ல வேளையாக தாங்கள் வந்து விட்டீர்கள். உங்களை பார்க்க வேண்டும், உங்களிடத்தில் எங்கள் மனக்குறையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று நானும் என் சேதிமார்களும் உங்களை காணவில்லை என்று தேடிக்கொண்டு வரணும் அண்ணா.
அப்படியாம்மா?
தானே வந்து விட்டீர்கள். இருந்தாலும் உங்களுக்கு உண்டான வரவேற்பு நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரந்தா.
ராகவனே ரமண ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா. தியாகேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத சுரம் கொண்டு துதித்தாரே. தியாகேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத சுரம் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வைதேகிநாதா கோட்டமலை வாசா.
ஹலோ. ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாசா,
ஜானகீசா
பார்க்கடல் வாசா,
ஜானகீசா.
பாடுகின்றேன்
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே உள்ளாகி எல்லாமே மண்ணே. கல்லான பெண் கூட
உள்ளாலே
புல்லாகி எல்லாமே மண்ணே. ஸ்ரீராமச்சந்திரா ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா
ராமா தசரத ராமா
ஆனந்தா
ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாசா,
ஜானகிரேசா
பார்க்கடல் வாசா,
ஜானகிரேசா.
பாடுகின்றேன் வரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா. அண்ணா, தாங்கள் வந்தது எங்களுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை தந்தது அல்லவா? தங்களுக்கு நான் நிகதி அனுப்பியிருந்தேன். புதுமனை புகுவிழா என்று சொல்லக்கூடிய இங்கே அருமையான பங்களா என்று சொல்லக்கூடிய கட்டிடங்களாம் அமைத்து, ஆமா, அப்பேற்பட்ட இடங்களுக்கு தங்கள் பார்வைப்பட வேண்டும் என்பதற்காக லிகிதம் அனுப்பினேன் அல்லவா? வந்து சேர்ந்ததா?
தங்கையை நீ அனுப்பித்தது உண்மைதான், ஆனால் நான் வர முடியவில்லை.
எதற்காக?
அதனால்தான் உன் மண்டபத்தை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும்.
எதற்காக? ம் ம்
குழந்தையை லோகிதாசை புரந்தரனை பார்த்து போகலாம் என்றுதான் நான் இங்கே வந்தேன் அம்மா.
அப்படியா? அடியே சேடிமார்களே, நாம் புதிதாய் அமைத்த கட்டிடங்கள் எல்லாம், அரண்மனைகளில் எல்லாம் அண்ணாவை கொண்டு போய் அதை பார்வையிட்டு அதன் பெருமையை அடைங்களடி.
பார்க்க வேண்டும். ஐயோ
செல்லுங்கள், கூட்டி செல்லுங்கள், ஒவ்வொரு இடமாக கூட்டி அரண்மனையை காட்டுங்கள்.
அடியா அடியா, அந்த வெண்ணெய் கடைஞ்ச வெண்ணெய் வச்சிருந்தேல்ல சாமி, இங்க வா. கடைஞ்ச வெண்ணெய் வச்சிருந்தேல்ல, பெருமாள் வந்தா கொடுக்கணும்னு அந்த வெண்ணெய் எடுத்து சாமி வெண்ணெய் சாப்பிடுறீங்களான்னு கேளு.
ஆமா,
சரி இரு, அது அப்புறம் இந்த
நன்றாக இருக்கிறது.
சாமி பாம்பு, சாமி பாம்புக்கு வவுத்தால வச்சாம்ல.
அது போகாதம்மா, அது என்னுடைய கருணனுக்கு உறைந்தது செல்லக்கூடிய தெய்வம் என்றால் அந்த பாம்பு என்றால் படுத்துத்தான் கிடக்கும்.
ஏன் சாமி?
பாம்பு வவுத்தால போச்சுன்னா வவுத்துனால போகுது.
சாமி சாமி, நீங்க எந்திரிச்சா உங்க பாம்பு எந்திரிக்குமா?
சாமி வவுத்தால போச்சுல்ல. இத பாருங்க, அதை பாருங்க, அந்த அரமனையை பாருங்க.
இது என்ன ஒரு பொம்மை புதிதாக இருக்கிறது?
இது ஒரு ஆடு, இது ஆடு பாரு.
அப்படியா? அர்ஜுனா, அர்ஜுனா வா, ஏன் இப்படி நின்று கொண்டிருக்கிறாய்?
கண்ணா, ஒன்னும் தெரியாத பேசக்கூடாது. நீ எப்பொழுது இந்திரபிரஸ்தத்தை விட்டு கிளம்பினாயோ அப்பொழுதே நானும் புறப்பட்டு வந்து விட்டேன்.
ஆக சரி.
உனக்கு இருக்க ஆசனம் கிடைத்து விட்டது, உபசரிப்பு நடக்கிறது. என்னை பார்த்தாயா?
அதனால என்னவ உனக்கு என்னப்ப?
என்ன பெயர் உனக்கு? என்ன உனக்கு எந்த குறையும் இல்ல. வந்த உடனே உபசரிப்பு நல்லா இருக்கு. கட்டின கனவே நானு, கொஞ்சம் கூட ஒரு இறக்கம் இல்ல, வாங்கன்னு கூப்பிடல.
மாப்பிள்ள, நீ வந்து கட்டின கணவன் தான்.
சரி
நான் சிறு குழந்தையிலிருந்து தூக்கி வளர்த்த அண்ணன் நான்.
சரி சரி, நீங்க சொல்லி எடுத்து சொல்லி கொஞ்சம் புரிய வச்சு சேர்த்து வைக்கிறதுல உங்களை மாதிரி கெட்டிக்காரு.
அதனால ஏன் கோபப்படுற? புகழ்ந்து பேசிவிட்டாய். இதே வேற மொழியில பேசியிருந்தா இருக்கவங்க எல்லாரும் கைதட்டி சிரிப்பாங்க.
கை நோக்கி சிரிப்பாக. சரி பரவாயில்ல கண்ணா,
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, என் தொழிலை நான் செஞ்சுதானே ஆகணும்.
உன் தங்கையை அழைத்து என்னோடு சேர்த்து வை.
சரி,
அடியே, சாமி கிட்ட என்னென்ன வர வேணுமோ வாங்கிட்டு போங்க.
சாமி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
சாமி கிட்ட
உனக்கு என்னடி வேணும்?
எனக்கு உள்ள இருக்க கொட்டை வேணுங்க.
உனக்கு என்ன வர வேணும்னா ராமேஸ்வரம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேளலாம்.
சின்னத்தனமா பேசுறாள். நீ கேளுமா, நீ புத்திசாலி பிள்ளை.
சாமி எங்களுக்கு வரம் தரீங்களா?
என்ன வரும்?
எங்களுக்கு ராமேஸ்வரம் என்ன வர வேணும்? ஏதாவது வேணுமே கேள்வி உனக்கு.
அது இயற்கையின் சீற்றம் அம்மா, அதெல்லாம் தர முடியாது.
சாமி எங்களுக்கு ஏழுமலையான பாக்குறதுக்கு எல்லா நாடும் போகணும், அதுக்கு வரம் கொடுங்க.
அந்த வாழ்வு உனக்கு உண்டு, சென்று வா.
ஆமா ஆமா சாமி, புரட்டாசி மாசம் டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது. டிக்கெட் போட்டுத்தாங்க.
உனக்கும் கிடைக்க மாட்டுதா?
ஆமா சாமி.
உனக்கு எப்போதுமே கிடைக்கும்மா, அனுமதி.
கிடைக்குமா? அப்படிங்களா? சரி.
சென்று வாருங்க.
எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க எந்திரிச்சா உங்க பாம்பு எந்திரிக்குமா?
ஆமா.
அப்படியா? சரி சாமி, சரி சாமி. உங்க கொள்ளையில தர்றீங்களா ஒரு தாட்டி?
எதுக்கு பொடி சின்ன பிள்ளை தங்காய்?
அண்ணா,
சின்னம்மா அர்ஜுனன் வந்திருக்கான் போல் இருக்கு. எப்போ வந்தா?
அண்ணா, அதை பற்றி தாங்கள் பேசக்கூடாது. அது போகட்டும். அங்கே அண்ணியார் சௌக்கியமா?
சௌக்கியமாக இருக்கிறார்கள்.
என்னை பற்றி கேட்டார்களா?
நல்லா கேட்டார்கள்மா.
என்னை பற்றி விசாரித்தார்களா?
ஆமாம், எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கிறார்கள்.
ருக்மணி அவர்கள்
அவங்களும் நல்லா இருக்காங்கம்மா.
அப்படியா?
அம்மா
மிக்க சந்தோஷம் அண்ணா.
என்னம்மா காண்டிவன் இப்படி நிற்கிறான், என்ன காரணம் செய்தான்?
என்னன்னா அண்ணா, அதை பற்றி பேசக்கூடாது. அதை பற்றி பேசினா எனக்கு பொல்லா கோபம் வரும். தங்களுக்கே தெரியாதா? அது போகட்டும். எல்லோரும் நம் நாட்டவர்கள் சௌக்கியமாக இருக்கிறார்களா?
சௌக்கியமாக இருக்கிறார்கள்.
அப்படியா?
அம்மா, நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்லலை அம்மா.
என்
ஏன் காண்டிவன் இப்படி இருக்கிறார்?
அதை பற்றி பேசக்கூடாது தாங்கள் என்று நான் இப்பொழுதே சொல்லிவிட்டேனே. பிறகு எதற்காக அதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? எனக்கு இனி அவரை பற்றி பேசினால் கோபம் வரும், கோபம் வரும், கோபம் வரும்.
தங்கையே அருமை தங்கையே,
தங்கையே அருமை தங்கையே,
தங்கையே அருமை தங்கையே, மனமாடி பரிகை நிற்கிறார் எனக்கது சொல்லு நித்தி.
தங்கையே அருமை தங்கையே,
பெரும்பிள்ளைகள் செய்திட்டானோ, பேச்சு கேட்கால் இருந்துட்டானோ,
பெரும்பிள்ளைகள் செய்திட்டாலும் பேச்சு கேட்காமல் இருந்திட்டாலும்
சென்று மூர்த்தியின் பண்ணிட்டானோ, எனக்கு சொல்வான் நித்தி. தங்கையே
அருமை தங்கையே,
தங்கையே. என்னம்மா குற்றம் செய்தார், ஏன் எப்படி நிற்கிறார், என்ன காரணம் என்று சொன்னால் தானமா எனக்கு தெரியும்.
அண்ணா, தங்களுக்கு ஒன்றும் தெரியாத போல் நடிக்க கூடாது என்னிடத்தில்.
அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டா ஓட்ட நடிக்கிறேம்மா.
தங்கள் முன்னிலையில் என்ன சொன்னார் அவர்?
என்ன சொன்னான்?
5 வருடத்துக்கு ஒரு முறையாவது இங்கு வந்து செல்வதாகத்தானே தங்கள் முன்னிலையில் என்னை கரம் பிடித்தார்.
ஆமா உண்மை. அது என்ன?
அது போன்று உங்கள் மச்சினன் வந்தாரா? போனா போன இடம், வந்தா வந்த இடம். இப்ப வந்துகிட்டு அவருக்காக நீங்க வக்காலத்து வாங்குறீங்க. இதை நான் எங்க போய் சொல்ல? நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. எவ்வளவு நாளாச்சுங்க?
கண்ணா.
5 வருஷத்துக்கு போறதா தானே என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்த, ஏன் போகல?
ஆமா ஆமா ஆமா, அரசாங்க அலுவல் அங்கங்க இழுத்துக்கிறதுல வேலை
என்ன இருக்கா? உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன, என் தங்கையை விட எனக்கு வேற பொண்ணு
சரி சரி, அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். அதுக்கு அவங்கள கூப்பிட்டு வந்தேன். இப்ப நான் எது கூப்பிட்டு வந்தேன்? எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி சேர்த்து வச்சே ஆகணும்.
அர்ஜுனா, இது உனக்கு தகுதியா? அதில் நீ அறியாத மடமதியா?
அர்ஜுனா உனக்கு தகுதியா அதில் மனமில்லையா?
அர்ஜுனா, இது உனக்கு தகுதியா? அதில் நீ அறியாத மடமதியா?
உரைத்ததை மறுக்கிறேன் உண்மை இதுவே, உரைத்ததை மறக்கிறேன் உண்மை இதுவே.
உளராதே தெரியும் மதாசையெல்லாம் உணர்வேன் மனைவியும் நான் அல்லவோ. உளராதே தெரியும் மதாசையெல்லாம் உணர்வேன் மனைவியும் நான் அல்லவோ.
கால்களும் நோகுது கருணை செய்வாய்,
அவர்கள் நோகுது கருணை செய்வார்.
கால்களும் நோகுது கருணை செய்வாய், கருத்து மயங்கு உரைத்தேன் உண்மையாய். கால்களும் நோகுது கருணை செய்வாய், கருத்து மயங்கு உரைத்தேன் உண்மையாய்.
இனிமேல் இப்படி பிழைகள் செய்யாதே,
நீ இப்படி விட செய்யாதே.
இனிமேல் இப்படி பிழைகள் செய்யாதே.
பிழை செய்யேன் அறியே உரிய இவனிடத்தில் உரை செய்வேனே. ஒரு போதும் பிழையான் செய்யேன் அறிய உரிய இவனிடத்தில் உரை செய்வேனே.
போதும் போதும் இனி கோபம் விடு அம்மா.
நீங்களே என்ன அம்மாவோ அம்மா
போதும் போதும் இனி கோபம் விடு, உன் புருஷனை அழைக்குது அன்போடு.
ஏதன்ன நீர் என்னை ஏற்றிட வந்தீரோ, ஏதன்ன நீர் என்னை ஏற்றிட வந்தீரோ.
இனிமேல் உன்பாடு அவன் பாடு எனக்கு தெரியாது, நான் போறேன்.
துணையவர் எனக்கு துணை செய்வதால் உதவிடும் பலைவிட.
என்னம்மா சங்கடமாயிருக்கு,
சங்கடமாயிருக்கு.
எல்லா விதமும் நல்லா அறிவே எனதன்ன உமது வஞ்சகங்கள் விதம். எல்லா விதமும் நல்லா அறிவே எனதன்ன உமது வஞ்சகங்கள் விதம்.
நான் என்ன செய்வேன் அர்ஜுனனே மாப்பிள்ளை, நான் என்ன செய்வேன் அர்ஜுனனே, என் கால்களை விட்டு விடு மைத்துனனே, என் கால்களை விட்டு விடு மைத்துனனே. அம்மா, அம்மா, பொல்லாத கோபக்காரன் அம்மா, என் கால்களை உடைத்து விடுவான் போல், என்னை காப்பாத்தம்மா, காப்பாத்து தங்கச்சி.
என்னத்தை காப்பாத்துறது நான் கேக்குறேன். போற மாதிரி அர்ஜுனா நீ முன்னாடி போடா, வார மாதிரி நான் வந்து சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி போடுறது எனக்கு தெரியாதா? நான் கேக்குறேன், உங்களுக்கு வஞ்சகம் இருக்கிறதுன்னா தங்கச்சிய பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்ல.
என்னம்மா அப்படி சொல்ற
நீங்க மச்சனனுக்கு வக்காலத்து வாங்க வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க, 5 வருஷமா விட்டுட்டு போய் என் புள்ள முகத்தை பார்க்கல. அப்பா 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 நீ என் புள்ள அப்படி ஏங்குறான். என் புள்ள முகத்தை பார்க்கல. மனைவி என்னன்னா, பொண்டாட்டி என்னன்னா, பிள்ளை என்னன்னா அப்படின்னு ஒரு மனிதனுக்கு ஒரு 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 நெஞ்சில ஒரு ஈரம் இல்ல.
அம்மா?
அந்த மனிதனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்கீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியுமண்ணா. என்ன வீதம் சொன்னாலும் கேளே,
என்ன வீதம் சொன்னாலும் கேளு.
என்ன வீதம் சொன்னாலும் கேளே கேளே.
கேளே கேளே, என்ன வீரம் சொன்னாலும் கேளே.
இனிமேல் நிஜமாய், இனிமேல் நிஜமாய், இனிமேல் நிஜமாய் மொழிந்தேன், இங்கு நிற்க மனம் தானே. இனிமேல் நிஜமாய் மொழிந்தேன், இனி இங்கு நிற்க மனம் தானே.
இன்னமும் கோபம் கொண்டால், இன்னமும் நீ கோபம் கொண்டால் நன்னிலமாகுமோ தங்கமே.
இன்னமும் நன்னயமாகுமே தங்கையே.
இன்னமும் கோபம் கொண்டா நன்னிலமாகுமா?
எவளால் இது நாள் வரை, எவளால் இது நாள் வரை வாராதிருந்ததோ, அவளை விட்டு நாடி வர எது நேர்ந்ததோ, எவளால் இனிமே இதை, எவளால் இது நாள் வரை வாராதிருந்ததோ, அவளை விட்டு நாடி வர எது நேர்ந்ததோ, எவளால் இது நாள் வரை.